அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், இந்த அமரன் அப்படின்னு ஒரு படம், ரஸாக்னு ஒரு படம், அது மாதிரி ARTICLE 370 அப்படின்னு ஒரு படம். அமரன்ற படம் வந்து சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காரு. அதனுடைய டீசர் வெளியாக இருக்குது. அதை வந்து ராஜ்கமல், அதாவது கமல்ஹாசனுடைய அந்த கம்பெனி தயாரிச்சிருக்கு. அதுமாதிரி ரஸாக்ன்ற ஒரு படம் வந்து மிக பொருள் செலவு, அதாவது இந்த பாகுபலிக்கு நிறையா செலவு பண்ணாங்களா அது மாதிரி செலவு பண்ணி எடுக்கப்பட்ட படம் வந்து ரஸ்ஸாக். ARTICLE 370. இதெல்லாம் வந்து எந்த மாதிரியான படங்கள்னா, முஸ்லீம்கள் மீது இந்துக்களுக்கு வெறுப்பும் கோபமும் உண்டாக்கக்கூடிய கற்பனை கதைகளை பொய்யாக புனைந்து எடுக்கப்பட்ட படம். ஆனால் அதுக்கு வந்து இது வந்து முகுந்துன்ற ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் அப்படின்னு சொல்லி உண்மையும் பொய்யும் கலந்து அடிச்சிருக்காங்க. அதாவது இதை ஒரு இந்து இந்த படத்தைக்கெல்லாம் பார்த்தா, ரஸாக்ன்ற படத்தை ஒரு இந்து சகோதரன் அல்ல இந்து சகோதரி பார்த்துட்டு தேட்டரை விட்டு வெளியே வந்தாங்கன்னா வாழ்க்கையில் பார்க்குற எல்லா முஸ்லீமையும் கொன்று குவிக்கணும் அப்படின்ற ஒரு வெறியோடு வெளியே வருவாங்க. அந்த அளவுக்கு மோசமாக படம் எடுத்துருக்காங்க. என்னென்ன தப்பெல்லாம் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கூட்டம் பண்ணுதோ முஸ்லீம்களுக்கு எதிராக, அதை வந்து முஸ்லீம்கள் செய்கிறதா காமிச்சு முஸ்லீம் மீது வெறுப்பையும் கோபத்தையும் இந்து மக்களுக்கு உண்டாக்குற வேலையை இந்த திரைப்படத்தின் மூலம் செய்கிறாங்க. உதாரணமாக வந்து சின்ன சின்ன முஸ்லீம் குழந்தைகளுக்கு அதாவது போர் பயிற்சி கொடுக்குற மாதிரி படத்தில் காமிக்கிறாங்க. உண்மையான விஷயம் என்னென்னா, ஆர்எஸ்எஸ் சாகா பயிற்சின்னு வந்து சின்ன சின்ன பிள்ளைகள், பச்சை குழந்தை, கள்ளம் கபடம் இல்லாத குழந்தைகளுக்கு அந்த காக்கி சட்டையும் வெள்ளை சட்டையும் மாட்டி விட்டு அது துப்பாக்கி பயிற்சி எப்படின்னா ஒரு கட் அவுட் மாதிரி வச்சுருக்காங்க. அது இந்த தொப்பி தாடி வச்சுட்டு ஒரு முஸ்லீம் இருக்கிற மாதிரி அதை நிற்க வச்சுட்டு அவன் நெஞ்சை பார்த்து சுடு, நெத்தியை பார்த்து சுடுன்னு சொல்லிட்டு சுடு பயிற்சி கொடுக்குறாங்க. அது எல்லாமே எல்லா சமூக வலைதளத்துலேயும் வந்திருக்குது. அதுக்கான ஆதாரங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் பல இடங்களில் பல ஸ்கூல்களில் ஆர்எஸ்எஸ் சிந்தனை உள்ளவர்கள் நிர்வாகியாக இருக்கிற அந்த ஸ்கூல்களில் பயிற்சி நடக்குது, எல்லாம் தெரியும். இந்த ஊட்டியில் ஒரு மீட்டிங் நடக்கும்போது இந்த நந்தினி ஆனந்தெல்லாம் போய் போராட்டம் பண்ண ட்ரை பண்ணாங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாங்க. அதெல்லாம் ஒரு ஸ்கூல் தான். அது மாதிரி அவங்க ஆர்எஸ்எஸ் சிந்தனை உள்ள நடத்துகிற ஸ்கூலில் இந்த மாதிரி பயிற்சிலாம் கொடுக்குறாங்க. இதை வந்து முஸ்லீம்கள் இந்துக்களுக்கு எதிராக முஸ்லீம் குழந்தைகளை தயார் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. அதாவது அவங்க என்னென்ன அநியாயம் பண்ணுறாங்களோ அதை முஸ்லீம்கள் பண்ணுற மாதிரி படத்தில் காமிச்சு அது முஸ்லீம்கள் மீது இந்துக்களுக்கு ஒரு வெறியும் கோபத்தை உண்டாக்கி மத கலவரத்தை உண்டாக்குறதுக்காக திட்டமிட்ட சதி. மத கலவரத்தை உண்டாக்குவதன் மூலமாக இவர்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்குதுன்னா, இப்போ 2024 தேர்தல் வந்திருக்கு.
வரும்போது முஸ்லீம்கள்ட்டேருந்து உங்களை நாங்கள் காப்பாற்றணும்னா பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் தான் முடியும், அதனால் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் தான் உங்களுடைய பாதுகாவலர், காங்கிரஸோ மற்ற எந்த கட்சி வந்தாலும் முஸ்லீம்கள்ட்டேருந்து உங்களை பாதுகாக்கவே முடியாது அப்படின்ற ஒரு பின்பத்தை ஏற்படுத்தி முஸ்லீம் இந்துக்கள் ஓட்டை வாங்கி ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்து அப்புறம் அவங்க இஷ்டம் போல் ஆள்றது, அம்பானி அதானிக்கு நாட்டை விற்கிறதுக்கு, அவங்க சுகபோக வாழ்க்கை வாழ்கிறதுக்கு அவங்களுடைய திட்டமிட்ட சதின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் கள நிலவரம் என்னதான் இவங்க படம் எடுத்தாலும் சரி, எத்தனை கோடியை கொட்டி கொடுத்து பார்ப்பன சங்கி வந்து கமல்ஹாசன் எடுத்தாலும் சரி, அல்லது வேற எவன் எடுத்தாலும் சரி, ஆனால் உண்மையான கள நிலவரம் என்ன, அது முஸ்லீம்களும் இந்துக்களும் எப்படி பழகுறாங்க, இஸ்லாம் பற்றி அந்த இந்து சகோதர சகோதரர் என்ன என்ன எப்படி அவங்களுடைய அபிப்பிராயம் என்ன, அவங்களுடைய கருத்து என்னன்றதை ஒரு முஸ்லீம் பெண் எழுத்தாளர் அவங்களுடைய சக தோழர்களை வந்து ஒரு கெட் டுகெதர் கூப்பிட்டு அவங்க பேசும்போது இஸ்லாத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் சொல்லும்போது அவங்கவுங்க சொன்ன பதிலை பாருங்கள், அதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் கார்ட்டூனிஸ்ட் மதன், அது கார்ட்டூனிஸ்ட் கம் எழுத்தாளர் மதன் அவர்கள் அவங்க வந்து இஸ்லாம் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, முஸ்லீம்கள் தீவிரவாதிகளா என்பதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்றதையும் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அது என்னென்னா, என்னை கவர்ந்த இஸ்லாம் அப்படின்ற டைட்டிலில் இப்படி ஒரு தலைப்பில் தோழிகளிடையே கடந்த மாதம் ஒரு சிறு கருத்தாய்வு கூட்டம் நடத்தினேன். அந்த முஸ்லீம் பெண் எழுத்தாளர் சொல்கிறாங்க. இது கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வந்தது, போன மாதம்னா போன மாதம் கிடையாது, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வந்தது. இப்படி ஒரு தலைப்பில் தோழிகளிடையே கடந்த மாதம், தோழிகள்னா நான் முஸ்லீம்ஸ் தோழிகளிடையே கடந்த மாதம் ஒரு சிறு கருத்தாய்வு கூட்டம் நடத்தினேன். வாட்ஸ்அப் குழுமத்தின் வாயிலாக தோழிகளுடைய கணவர்களும் வயதுக்கு வந்த மகனும் மகளுமாக சுமார் 27 பேர் கலந்து கொண்டனர். பொதுவாக தோழிகளிடையே நாம் ஒரு பெரிய இஸ்லாமிய மார்க்கவாதி என காட்டிக்கொள்வதில்லை, அப்படி பழகிறதில்லை, நாம் பழகிறதில்லை. நமக்கே உரிய எல்லைகளோடு நட்பினை தொடர்வதால் எப்போதும் அங்கே இடர்பாடுகளுக்கு வேலை இருக்காது. அதாவது இவங்க மார்க்கத்தை இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, அதே சமயத்தில் அவங்கள்ட்ட போய் அதை பற்றி பேசி அதை திணிக்கிறது இல்லை. அதனால் எல்லாரும் நல்லபடியாக அவங்கள்ட்ட பழகுறாங்களாம். அவரவர் மத புரிதல்களோடு மதமே இல்லை சாமியே இல்லை என வாதம் செய்வோரோடும் நமது நட்பு வெண்ணெயில் இட்ட கத்தியாய் சுமூத்தாகத்தான் போய்கொண்டிருக்கு. எல்லா விதமான கொள்கைகள் கூடயும் கூட இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து சுமூத்தாக தான் போயிட்டுருக்கு. அந்த வெண்ணெயில் வந்து கத்தி ஊற்றுற மாதிரி எவ்வளோ சுமூத்தாக இருக்குமோ அது மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு சமயத்திலும் பல்வேறு விவாதங்களின் போது இஸ்லாம் கூறிய கருத்தியலை நாம் அவர்களிடம் சுட்டிக்காட்ட தவிர்ப்பதில்லை. ஆனால் அவற்றில் பெரும்பான்மையானவை நடைமுறையில் இல்லாத பட்சத்தில் சில நேரம் தலைகுனிவை சந்திக்க நேரிடும். என்ற போதும் இஸ்லாமிய விழுமியங்கள் இப்படியும் உள்ளதா என அவர்களை ஆச்சரியத்தில் அசத்தாமல் இருந்ததில்லை. இந்நிலையில் என்னை கவர்ந்த இஸ்லாம் கருத்தாய்விற்காக தலைப்பினை தேர்ந்தெடுத்தது நான் தான். அந்த முஸ்லீம் பெண் எழுத்தாளர் சொல்கிறாங்க, நான் தான். நம்முள் 1000 கருத்து வேறுபாடுகள் கருத்தியல் ரீதியாகவும் வழிபாட்டு ரீதியாகவும் மாறுபட்ட போதும் நாம் ஒருத்தருக்கொருத்தர் அனுசரித்து ஒருங்கிணைந்த சமூகமாக வாழ்கிறோம். ஒருத்தருக்கொருத்தர் உதவி ஒத்தாசை செய்து கொள்கிறோம். ஒருவரை பற்றிய புரிதல் இல்லாதொழிய நமக்கு இந்த சமுதாய ஒற்றுமைக்கு சாத்தியம் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த புரிதல் இருந்தால் தான் இந்த சமுதாய ஒற்றுமை சாத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதலால் அவரிடம் லேசாக இஸ்லாமிய கருத்தியல் குறித்த எண்ணங்கள் எப்படியானவை என அறிந்து கொள்ளலாம் என்கிற நோக்கத்தோடு தான் இந்த கலந்தாய்வு கூட்டம் நடத்தப்பட்டது. குழுமத்தில் அவர்கள் இட்ட பதில்களில் பலதும் பெண்களுக்குரியவையாகவே அமைந்தது மட்டற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அவற்றில் சில, ஒருத்தர் சொல்றாங்களாம், ஒரு பெண் சொல்றாங்க, வரதட்சணை என்பது ஆண் தான் பெண்களுக்கு மணக்கொடையாக கொடுக்க வேண்டும், பெண்ணுக்கு மறுமணம் வேண்டும் என்ற இஸ்லாம் வலியுறுத்துவது மகத்தான சமுதாய புரட்சி என்றார் ஒரு பெண். இவர் ஒரு பெரியாரிய சிந்தனையுடைய தோழி. ஒரு பெரியாரிய சிந்தனையுடைய தோழி வந்து என்ன சொல்றாங்கன்னா, வரதட்சணை என்பது ஆண் தான் பெண்ணுக்கு மணக்கொடையாக கொடுக்க வேண்டும், பெண்ணுக்கு மறுமணம் வேண்டும் என இஸ்லாம் வலியுறுத்துவது மகத்தான சமுதாய புரட்சி என்றார் ஒரு பெண். இவர் பெரியாரிஸ்ட். ரெண்டாவது வேறொரு பெண், உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அதுவே எவ்வளவு அழகாக வடிவமாக பாதுகாப்பாக இருக்கிறது, அதுதான் எனக்கு தெரிந்த ப்ளஸ் பாயிண்ட் என்றார். நான் முஸ்லிம்ஸ் பெண் சொல்கிறாங்க, அந்த புர்காவை பற்றி சொல்கிறாங்க. ஒருவர் 3 மகள்களுக்கு தகப்பன், அவருடைய புரிதல் அருமையானது. அதாவது 3 பெண்களுக்கு தகப்பனாக இருக்கிறவர் தான் இதை சொல்றார். அதாவது உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அந்த புர்கா போட்டு போகிறாங்கல்ல பெண்கள், முஸ்லீம் பெண்கள், அதுவே எவ்வளவு அழகாக வடிவமாக பாதுகாப்பாக இருக்கிறது, அதுதான் எனக்கு தெரிஞ்ச ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு அவர் சொல்றார். 3 பெண்களுக்கு தகப்பனாக இருக்கக்கூடிய அந்த நான் முஸ்லீம் சகோதரர் சொல்லியிருக்காரு. மூணாவது வேற ஒரு நபர் சொல்றாங்க, இஸ்லாமில் நிறைய கூறப்பட்டிருந்தாலும் உங்களோட நபியின் பொன்மொழிகள் மிக பிரமாதம். ஹதீஸ், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்த ஹதீஸ் ரொம்ப பிரமாதமா. அதில் அண்டை வீட்டார் பசித்திருக்க நீங்கள் வயிறார சாப்பிடாதீர்கள், அயலாருக்கு தொல்லை கொடுக்காதீர்கள், இது மாதிரி எனக்கு நிறைய பிடிக்கும் என்றார் ஒருவர். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்றார், இன்னொரு நான் முஸ்லீம் சொல்றார். நாலாவது, வழிபாட்டில் ஒரு யூனிஃபார்ம் இருக்கிறது பார்த்தீங்களா, அதுதாங்க செம என்றார் ஒருவர். வரிசையாக நின்று முஸ்லீம் தொழுறாங்கல்ல, அந்த யூனிஃபார்மிட்டி இருக்குல்ல, அதுதான் ஒரு செம அப்படின்றார் அவர். அஞ்சாவது, சுத்தபத்தமாக இருக்க சொல்லி அது ஈமானில் இறை நம்பிக்கையில் பாதி என சொல்லியிருக்கு பாருங்க, அது ஒரு சயின்ஸ் என்றார் ஒருவர். ஒரு நான் முஸ்லீம் சொல்றாரு, ஒரு முஸ்லீம் அல்லாஹ் சார் சொல்றாரு, சுத்தபத்தமாக இருக்க சொல்லி அது ஈமானில் இறை நம்பிக்கையில் பாதி என சொல்லியிருக்கு பாருங்க, அது ஒரு சயின்ஸ் என்றார் அவர் சொல்லியிருக்காரு. ஆறாவது, அந்த மக்காவுக்கு போகணும்னு ஆசையா இருக்கு, ஆனால் முஸ்லீமுக்கு தான் அனுமதின்னு சொல்லிட்டாங்க, ஸோ வருத்தம் என்றார் ஒருத்தர். இன்னொருத்தர் அப்படி சொல்லியிருக்காரு. 7, பக்ரீத் ரமலான் வந்துட்டா ஊருக்கே சோறு போடுறீங்க, அதுதாங்க முஸ்லிம்ஸோட ஸ்பெஷாலிட்டியே என்றார் ஒருவர். அவர் சொல்றார், அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பக்ரீத் ரம்ஜான் வந்துட்டா ஊருக்கே சோறு போடுறீங்க, அதுதான் முஸ்லீம்களோட ஸ்பெஷாலிட்டியே என்றார் ஒருவர்.
தொழுகணும், குரான் படிக்கணும், ஹஜ் செய்யணும் என்பதையெல்லாம் விட சக மனிதனுக்கு மனிதன் நேசிக்கணும், புன்னகைக்கணும் சொன்னார் பாருங்க நபி, அதுதான் எல்லாத்துலேயும் பெஸ்ட் என்றார் ஒருவர். இவருக்கு குடும்பத்தோடு கடவுள் நம்பிக்கை கிடையாது. இப்படி சொல்றவருக்கு குடும்பத்தோட கடவுள் நம்பிக்கை கிடையாதாம். மதம், கடவுள், வணக்கம் என்று கூறினாலே கேலியும் கிண்டலும் தான் செய்வார்கள். அப்படிப்பட்டவர் சொல்றாரு, தொழுகணும், படிக்கணும், ஹஜ் செய்யணும் என்பதெல்லாம் விட சக மனிதனுக்கு மனிதன் சிநேகிக்கணும், புன்னகைக்கணும்னு சொன்னார் பாருங்க உங்க நபி, அதுதாங்க எல்லாத்துலேயும் பெஸ்ட் அப்படின்னு அவர் சொல்றார். அது அவர் வந்து ஒரு நாத்திகவாதி. 9, வேற ஒருத்தர் சொல்றார், எந்த பாரமாக இருந்தாலும் அல்லாஹ் மேல் பாரத்தை போடு, நடக்கிறது தான் நடக்கும் என விதியை வலுவாக நம்ப சொல்லி மன குழப்பத்திலிருந்து விடுவித்து ஒரு தைரியம் கொடுக்குது பாருங்க, அதுதாங்க சூப்பர். இவர் பெரிய சக்தி பக்தை, சக்தியை வழிபடுவாங்கல்ல, அந்த பெண் கடவுளை வணங்குவாங்களா, அந்த சக்தி பக்தையாம். அவர் என்ன சொல்றார், அந்த அம்மா என்ன சொல்றாங்க, எந்த பாரமாக இருந்தாலும் அல்லாஹ் மேல் பாரத்தை போடு, நடக்கிறது தான் நடக்கும் என விதியை வலுவாக நம்ப சொல்லி மன குழப்பத்திலிருந்து விடுவித்து ஒரு தைரியம் கொடுக்குது பாருங்க, அதுதாங்க சூப்பர் அப்படின்னு அந்த சக்தி பக்தை சொல்றாங்க. 10, கடவுள் தவிர படைப்பினங்களுக்கோ பிற மனிதர்களுக்கோ தலை வணங்காமல் படைத்த அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும், மற்றதெல்லாம் இணை வைப்பு என்று சொல்லிச்சு பாருங்க அந்த இஸ்லாம், அதுதாங்க நெத்தியடி என்றார் ஒருவர். படைத்தவனை மட்டும்தான் வணங்கணும், படைக்கப்பட்டவனை வணங்கக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லியிருக்கு பாருங்க, அதுதாங்க நெத்தியடி அப்படின்னு சொல்றார் ஒருத்தர். அவரும் நான் முஸ்லிம்ஸ் தான். 11, மது, வட்டி, சூது, விபச்சாரம், கொலை, களவு, கோள் பேசுதல், ஓரின சேர்க்கை இவற்றையெல்லாம் ஒரு மதம் கண்டிக்கிறது. இறையியலோடு கூடிய வாழ்வியலுக்கு இவை எதிரி என கூறி அதற்கு தண்டனை போட்டார் பாருங்க அல்லாஹ் அங்கே நிற்கிறார் என்றார் ஒருவர். என்ன சொல்றாரு? மது, வட்டி, சூது, விபச்சாரம், கொலை, களவு, கோள் பேசுதல், ஓரின சேர்க்கை இவற்றையெல்லாம் ஒரு மதம் கண்டிக்கிறது. இறை இயலோடு கூடிய வாழ்வியலுக்கு இவை எதிரி என்று கூறி அதற்கு தண்டனை போட்டார் பாருங்க அல்லாஹ் அங்க நிற்கிறார் என்றார் ஒருவர். அவரு பாஷையில, அவர் பாணியில சொல்லியிருக்கார். 12, அந்த முத்தலாக்கு இருக்கு பாருங்க, அதுதாங்க எனக்கு பிடிச்சது. ஒரு லேடி சொல்றாங்க, சும்மா வள வள கொல கொலான்னு இல்லாம உனக்கு பிடிக்கலையா திருமணத்துக்கு வந்த ஜமாத்தில் சொல்லி தலா 3 மாத இடைவெளியில் 3 முறை தலாக் சொல்லணும். 3வது தலாக் சொல்லும் வரை கணவன் மனைவி சேர்ந்தே இருக்கணும். அதற்குள் மீண்டும் பரஸ்பர சிநேகம் ஏற்பட்டால் சேர்ந்துக்கலாம், பிடிக்கலையா பிரிஞ்சுக்கலாம். கணவனை பிரிந்த 4வது மாசமே மற்றொரு திருமணம் செய்துக்கலாம். ஆஹா, எவ்வளவு அழகான எளிமையான நுணுக்கமான விவாகரத்து முறை பாருங்க. அதே போல பெண்ணுக்கு கணவனை பிடிக்காமல் போனால் குலான்னு ஒண்ணு இருக்கு, அதை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் என்றார் ஒருவர். இவரும் இவரது மகனும் அட்வொகேட்டுகள் என்பதும் பிராமண வகுப்பை சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிட்டு கூற வேண்டியது. அது அவங்க பிராமின்ஸு, அவங்க வந்து முத்தலாக் சட்டத்தை வந்து ரொம்ப சிலாகித்து சொல்றாங்க. 13, பெண்களுக்கு சொத்து பிரித்து கொடுப்பது, மகன் இறந்து விட்டாலும் மருமகளுக்கு சொத்தில் பங்கு கொடுப்பது, மகன் இறந்து விட்டால் எனக்கென்ன என மருமகளை கைவிட்டு விடாமல் ஒரு வருடம் வரை அவளுக்கு இறந்த கணவனின் வீட்டார் உணவையும் உடவையும் உறைவிடமும் கொடுத்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அவளது இரண்டாவது திருமணத்திற்கு தடையாக இருக்கக்கூடாது என்றார் என்றார் ஒருவர். அதுதான், அதாவது இஸ்லாம் இப்படி சொல்லுதுன்னு அவர் சொல்றார். பதில்களிலேயே மிகவும் எழுச்சியான அதே சமயம் பலரும் அறிந்திராத ஒன்று இது அப்படின்னு இவங்க சொல்றாங்க, பெண் எழுத்தாளர், முஸ்லிம் பெண் எழுத்தாளர். 14, இஸ்லாம் லவ் மேரேஜை கூட அங்கீகரிக்கிறது. ஆனால் வீட்டில் சொல்லி மரியாதையாக திருமணம் முடிக்கணும். வீட்டுக்கு தெரியாமல் ஊரை சுற்றி ஊரை ஏமாற்றி சுற்றும் காதலுக்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை என ஃப்ரெண்டு சொல்லித்தான் எனக்கு தெரியும். ஆண்டி, அவனும் ஒரு முஸ்லீம் பொண்ணை லவ் பண்ணுறான், ஆனால் அவங்களோட ஒரே வயசு பையனோட வேலை, அவங்களுடைய ஒரே வயசு பையனோட வேலை, இதெல்லாம் காரணம் காட்டி இரண்டு வீட்டிலும் சேர்த்து வைக்க மாட்டேறாங்க, இவனும் வெயிட் பண்ணுறான் என்றார் ஒருவர். 15, மேற்குறிப்பிட்டவை போக மேலும் சிலரது பதில்களை அவற்றை தழுவியதாகவும் தமிழர் நபிகளார் வலியுறுத்திய அறிவுரைகளை குறிப்பிட்டும் தங்களுக்கு இஸ்லாத்தில் பிடித்தவை என பொதுவானவற்றையே கூறினர். ஒருவர் மட்டும் முஸ்லிம் நண்பர் ஒருவர் ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரே பாயில் படுத்துறங்கிய நட்பு, ஆனாலும் பிசினஸ் என வந்தபோது ஒப்பந்தம் போட்டே ஆக வேண்டும் என அடம் பிடித்ததை கூறினார். அது நான் கூறிய பதிலோடு கொஞ்சம் ஒத்து போனது. இதில் பலரும் முகநூலுக்கு வந்து இஸ்லாமிய நண்பர்கள் பகிரும் அதன் கொள்கை கோட்பாடுகளை குரான் வாயிலாக அறிந்தவர்கள். குரான் கூறும் அறிவியல் உண்மைகள் பலவற்றை மத வேற்றுமை பாராட்டாது குடும்பங்களில் பகிர்வார்கள். ஆனால் ஏனோ வாழ்வியல் அற ஒழுக்கங்களை தவிர்த்து மற்ற விஷயங்களில் குரானும் நபிமொழிகளும் போதிக்கும் விஷயங்கள் அவர்களுக்கு சரியாக சென்று சேரவில்லை. அதில் ஒருவர் முத்தாய்ப்பாக வந்து இப்படி கூறினார். மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரையிலான எல்லா சம்பவங்களுக்கும் குழந்தையை கையை பிடித்து கூட்டி வருவது போல, குழந்தையை கையை பிடித்து கூட்டி வருவது போல தெளிவான இலகுவான நபியின் வழிகாட்டுதல் இருந்தபோதும் இந்திய முஸ்லிம்கள் இந்து சமூக அமைப்புகளில் இருந்து பிரிந்து இஸ்லாத்தை தழுவி கொண்டதின் அடையாளமாக முழு இஸ்லாத்தையும் அப்படியே பின்தொடர்வதை விட்டுவிட்டு அவரவர் பழைய கலாச்சார பழக்க வழக்கங்களோடு நின்றுவிட்டதன் விளைவு இன்று முஸ்லீம் வீடுகளிலும் வரதட்சணை கொடுமை, இளைஞர்களிடையே தற்கொலை, மதம் விட்டு மதம் மாறி திருமணம் இவையெல்லாம் அப்படியே உள்ளது. அதாவது பழைய இந்து மதத்திலேருந்து கிறிஸ்தவ மதத்திலேருந்து இஸ்லாத்துக்கு வந்திருப்பாங்க. அதனால பழைய மதத்து கலாச்சாரம் இவங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கனால முழுமையாக வந்து இஸ்லாம் வந்து சென்றடையாதனால இந்த கொடுமைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மதம் விட்டு மதம் மாறி திருமணம் இவையெல்லாம் அப்படியே உள்ளது. இவை அனைத்தும் நடைமுறைக்கு வந்திருந்தால், இஸ்லாம் சொல்கிற அனைத்து நடைமுறைக்கு வந்திருந்தால் இன்று பெரும்பாலான இந்தியாவின் பெரும்பான்மையான மதம் இஸ்லாமாக இருந்திருக்க வாய்ப்புகள் அதிகம் என்றார். ஆம், உண்மைதான் என என் மனம் ஏற்றுக்கொண்டதுன்னு அந்த பெண் எழுத்தாளர் சொல்கிறாங்க, முஸ்லிம் எழுத்தாளர். இது பாருங்க, அவங்க ஒரு பக்கம் பல நூறு கோடி ரூபா கொட்டி திரைப்படம் எடுத்து முஸ்லீம்கள் மேலே கோபத்தையும் வெறுப்பையும் உண்டாக்கி முஸ்லீம் இந்து முஸ்லீம் மத கலவரத்தை உண்டாக்கி அதில் தேர்தல் ஆதாயம் பெற்று மறுபடியும் ஆட்சிக்கு வந்து திரும்பவும் அநியாயம் பண்ணணும், நிறைய சம்பாதிச்சு சோப வாழ்க்கை வாழணும் அப்படின்ற ஒரு இதுக்காக இந்த மாதிரி படம்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய படம் ரிலீஸ் ஆக வேண்டி இருக்கான். இப்போ இந்த 3 படத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அமரன், அது ARTICLE 370, ரஸ்ஸாக், இந்த 3 பற்றி தான் இப்போ பேசுகிறோம். ஆனால் இன்னும் வெளியே வர இருக்கிற நிறைய படம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறையா அதாவது பிஜேபி அரசு வந்து அவங்களுக்கு ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு அல்லாஹ்வே அறிவான், நமக்கு தெரியாது. ஆனால் படம் இருக்குதுன்றதை அந்த வட்டாரத்தை சேர்ந்து சொல்கிறாங்க. இப்போ ஏற்கனவே 3 படத்துடைய டீசர் வந்திருக்கு. நான் 2 படத்துடைய டீசர் நான் பார்த்தேன், அமரன், ரஸாக் பார்த்தாச்சு. ஆக இதெல்லாம் இப்படி செலவழிக்கிறாங்களே, இதை பற்றி இறைவன் என்ன சொல்கிறான்? அதாவது முஸ்லீம்களுக்கு எதிராக அவங்களுக்கு அவங்க மேலே கோபத்தையும் வன்முறையும் தூண்டும் விதமாக, அதாவது இந்துக்கள் வந்து அவங்கள உசுப்பி விட்டு முஸ்லீம்களுக்கு எதிராக தூண்டி அவங்கள கொலை பண்ணுறது அல்லது கலவரத்தை உண்டாக்கி அவங்களுக்கு பாதிப்பு உண்டாக்குறது செய்கிறதுக்காக நிறையா கோடான கோடி ரூபாய் பணம் கொட்டி கொட்டி படம் எடுத்து இந்த மாதிரிலாம் செய்கிறாங்கல்ல, இதை பற்றி இவர்களை பற்றி இறைவன் என்ன சொல்கிறான்? இவர்களை படைத்த இறைவன் ஏக இறைவன் அல்லாஹ், அல்லாஹ்னால் இறைவன் அர்த்தம். இறுதி வேதம் திருக்குர்ஆனில் என்ன சொல்கிறான்றதை பார்ப்போம். திருக்குர்ஆனில் 8வது அத்தியாயத்தில் 36வது வசனம், நிச்சயமாக நிராகரிப்பாளர்கள் அல்லாஹுடைய பாதையை விட்டும் மக்களை தடுப்பதற்காக தங்களுடைய செல்வங்களை செலவு செய்கின்றனர், இனியும் இவ்வாறு அதனை செலவு செய்வார்கள். அந்த காஃபிர்கள், காஃபிர்னா நம்ம கட்டாத நினச்சி கட்டாத கிடையாது. நீ முஸ்லீமா காஃபிரா? முஸ்லீம் இல்லைன்னா நீ காஃபிர் தான், நீ யாராக இருந்தாலும் காஃபிர் தான். முஸ்லீமா ஒன்று முஸ்லீமா இருக்கணும், முஸ்லீம் அல்லாத அத்தனை பேரும் காஃபிர் தான். காஃபிர்னு கெட்ட வார்த்தை கிடையாது, முஸ்லீம் அல்லாதுன்னு அர்த்தம். முஸ்லீம் அல்லாதவர்கள் பல கேட்டகரி இருக்காங்க, ஆனாலும் எல்லாரும் முஸ்லீம் அல்லாதவர்கள் தான், எல்லாரும் காஃபிர் தான். காஃபிர்ன்றது கெட்ட வார்த்தை கிடையாது, அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அது அந்த காஃபிர்னா என்னமோ பதறானுங்க, அது பண்ணலாம் ஒன்றும் கிடையாது. காஃபிர்னா முஸ்லீம் அல்லான்னு அர்த்தம். நீ முஸ்லீம் அல்லாதவன் தானே அப்படின்னா நீ காஃபிர் தான். காஃபிர்னு கெட்ட வார்த்தை கிடையாதுன்றதை நீ புரிஞ்சுக்கோ. அதுதான் இறைவன் சொல்லி காமிக்கிறான். அந்த காஃபிர்கள், நிச்சயமாக காஃபிர்கள் அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு மக்களை தடுப்பதற்காக தங்களுடைய செல்வங்களை செலவு செய்யணும். இந்த மாதிரி படம் எடுக்கிறாங்களே, செலவு செய்கின்றனர். இனியும் இவ்வாறே அதனை செலவு செய்வார்கள். இன்னும் நிறைய படம் எடுப்பான், செலவு செய்வார்கள். பின்னர் அவர்களின் மீது அவை கை சேதமாகிவிடும். அவன் நஷ்டவாளி ஆயிடுவான். அவன் படம் ஓடாது, அல்லது அது போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த படம் ஓடாது, படத்துக்காக செலவு பண்ணது நட்டம். அதாவது அவர்கள் மீது அவை கை சேதமாகிவிடும். பின்னர் அவர்கள் வெற்றி கொள்ளப்படுவார்கள். அவங்க தோற்று போயிடுவாங்க, இஸ்லாம் வெற்றி கொண்டு அவங்கள <clears throat> கொல்லப்படுவார்கள். இஸ்லாம்னா என்னது? சாந்தி மார்க்கம். உடனடியாக முஸ்லீம் வெற்றி பெற்றான் பற்றியா இந்துக்களை நம்மளை வெற்றி கொண்டு அப்படிலாம் கிடையாது. நல்ல இந்து மக்கள் இருக்காங்க. இந்துக்கள் வேறு, இந்துத்துவ தீவிரவாதிகள் வேறு, சங்கி தீவிரவாதிகள் வேறு. பாசிச சங்கி தீவிரவாதிகளை பற்றி தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் மீது அவர் கை சேதமாகிவிடும், பின்னர் அவர்கள் வெற்றி கொள்ளப்படுவார்கள். சங்கிகள் வெற்றி கொள்ளப்படுவார்கள். இன்னும் காஃபிர்கள் நிராகரிப்பாளர்கள் நரகத்தின் பக்கம் ஒன்று சேர்க்கப்படுவார்கள். இன்னும் அந்த ஒரே இறை தன்னை படைத்த இறைவனை தவிர வேறு மற்றவங்களை வணங்குறவங்க, படைச்சவனை வணங்கணும், படைப்பினங்களை வணங்கக்கூடாது அப்படின்றதான் இறைவன் சொல்லக்கூடியது. அது பகவத்கீதையாக இருக்கட்டும், பைபிளாக இருக்கட்டும், குரானாக இருக்கட்டும். ஆக நிராகரிப்பாளர்கள் ஒரே படைத்த இறைவனை நிராகரித்து விட்டு படைப்பினங்களை வணங்கக்கூடியவங்க தான் நிராகரிப்பாளர்கள். இன்னும் நிராகரிப்பாளர் அந்த காஃபிர்கள் நரகத்தின் பக்கம் ஒன்று சேர்க்கப்படுவார்கள் அப்படின்ற விஷயத்த இறைவன் சொல்லி காமிக்கிறான். இது போன்று முஸ்லிம்களுக்கு தீமை செய்திட சூழ்ச்சி செய்பவர்களுக்கு ஏக இறைவன் அல்லாஹ் விடுக்கும் எச்சரிக்கை செய்தி என்ன? இந்த மாதிரி நிறைய படம் எடுத்து முஸ்லீம்களுக்கு எதிராக தூண்டி முஸ்லீம்களை இந்துக்களை வெறியை ஊட்டி அவன் பார்க்குற முஸ்லீம்லாம் கொல்லு அவன் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு வெறி ஊட்டுறான்ல, இந்த மாதிரி தீய சூழ்ச்சி செய்கிறாங்கல்ல, இவங்களுக்கு அல்லாஹ் அவர்களை படைத்த இறைவன், அவர்களையும் முஸ்லீம்களையும் முஸ்லீம் அல்லாஹ் எல்லாத்தையும் படைச்சவன் இறைவன் தான். இறைவனுடைய தமிழில் இறைவன், இங்கிலீஷில் காடு, அறிவுள்ள அல்லாஹ். அந்த அல்லாஹ் தான் எல்லாத்தையும் படைச்சான். அந்த அல்லாஹ் முஸ்லீம்கள் தன்னை வணங்குகிற முஸ்லீம்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறவங்களை எப்படி தண்டிப்பேன் அப்படின்னு எந்த மாதிரி 4 விதமாக தண்டிப்பேன்றான். திருக்குர்ஆன்ல 16வது அத்தியாயத்தில் 45, 46, 47 தீமைகளை செய்திட சூழ்ச்சி செய்கிறவர்கள் இந்த இவர்கள் அல்லாஹ் அவர்களை பூமியில் புதையும்படி செய்வான் என்பதையோ, பூமியில புதையும்படி செய்வான் என்பதையோ, அல்லது அவர்கள் அறியா புறத்திலிருந்து வேதனை அவர்களுக்கு வரும் என்பதையோ குறித்தும் அச்சமற்று இருக்கிறார்களா? அறியாத புறத்தில் இவன் நினைச்சு கூட பார்த்துக்க மாட்டான், இந்த ரூபத்துல நமக்கு துன்பம் வரும்னு. அப்படி அறியாத புறத்திலிருந்து அவர்களுக்கு வேதனை வரும் என்பதை குறித்தும் அச்சமற்று இருக்கிறார்களா? அல்லது அவர்களுடைய போக்குவரத்தின் போது அவர்களை பிடித்திடுவான் என்பதை குறித்தும் அச்சமற்று இருக்கிறார்களா? அதாவது டிராஃபிக்கில் போவான், காரில் போவான், ஃப்ளைட்டில் போவான், ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிடுவான், அல்லது நசுங்கி ஆஸ்பத்திரியில் கிடப்பான், பல மாதம் இருந்து அப்புறம் செத்து போவான். அல்லது அவர்களுடைய போக்குவரத்தின் போது அவர்களை பிடித்திடுவான் என்பதை குறித்தும் அச்சமற்று இருக்கிறார்களா? அதாவது முஸ்லீம் எதிராக சூழ்ச்சி செய்கிற இவங்களுக்கு இந்த மாதிரிலாம் நான் தண்டனை கொடுப்பேன். நீங்கள் ரிவைண்ட் பண்ணி ஓட்டி பார்த்தீங்கன்னா, வாஜ்பாய் காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இவங்க முதல் முதல்ல 2014 ஆட்சிக்கு வரும்போது விவசாய அமைச்சர் ஒருத்தர் அமைச்சர் பதவி ஏற்றுட்டு அவர் ஊருக்கு போகிறதுக்காக டெல்லியிலேருந்து ஏர்போர்ட்டுக்கு போகும்போது காரில் அடிபட்டு அது ஸ்பாட் அவுட்டு. அதான் சொல்கிறான், அவர்களுடைய போக்குவரத்தின் போது அவர்களை பிடித்திடுவான் என்பதை குறித்து அச்சமற்று இருக்கிறார்களா? என் நிலையிலும் அவனை, அந்த அல்லாஹ்வை அவர்கள் இயலாமல் ஆக்குவர்களாக இல்லை, அல்லது படிப்படியாக நஷ்டமடைய செய்து அவர்களை பிடித்திடுவான் என்பதை குறித்தும் அச்சமற்று இருக்கிறார்களா? எனினும் நிச்சயமாக உங்களுடைய இறைவன் இரக்கமுடையவன், மிக கிருபையுடையவன். அதனால தான் உன்னை விட்டு வச்சிருக்கேன், எவ்வளவு தூரம் போறியோ போ, அப்புறம் கடைசியில் உன்னை பிடிச்சிடான்றான்.
இந்த 4 விஷயம் தான் என்னால் செய்ய முடியும், அதுக்குள்ளே நீ திருந்திரு, திருந்திட்டேன்னா உன் தண்டையில தப்பிச்சிட்ட, இல்லைன்னா நீ மாட்டிக்கிட்டேன்றான். 85வது அத்தியாயத்தில் 10வது வசனத்தில் முஸ்லீம்களை துன்புறுத்தி விட்டு அறியாமல் காரணமாக இந்த நாக்பூரில் போய் மண்டையை கழுவிட்டு வந்து காரணமாக தெரியாமல் முஸ்லீம்களுக்கு ஒரு துன்பத்தை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கலன்னா அந்த மாதிரி நபர்களுக்கு என்ன கதி ஏற்படும் என்று சொல்லி காமிக்கிறான். திருக்குர்ஆன் 85வது அத்தியாயத்தில் 10வது வசனம், நிச்சயமாக எவர்கள் ஓரிரு நம்பிக்கையுள்ள ஆண்களையும் ஓரிரு நம்பிக்கையுள்ள பெண்களையும், அதாவது முஸ்லீம் ஆண்களையும் முஸ்லீம் பெண்களையும் துன்புறுத்தி பிறகு அதற்காக பாவ மன்னிப்பு கோரவில்லையோ அத்தகையோர் அவர்களுக்கு நரக வேதனை உண்டு, இன்னும் அவர்களுக்கு கரிக்கும் வேதனை உண்டு அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். முஸ்லீம்களை இதுவரைக்கும் துன்புறுத்துனீங்கன்னா உடனே போய் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு அவங்களுக்கு பிராயச்சித்தம் செஞ்சீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க, அப்படி இல்லைன்னா நரக வேதனை உண்டு, கரிக்கும் வேதனை உண்டுன்னு சொல்லி காமிக்கிறான். உங்களை படைத்த இறைவன், உங்களையும் எங்களையும் படைத்த இறைவன் சொல்லி காமிக்கிறான். ஆகவே அதிலிருந்து திருந்தி இனிமேல் இந்த மாதிரி படம் இருக்கிறத கைவிட்டு முஸ்லீம்களுடைய இணக்கமாக வாழணும், நல்லது செஞ்சு ஆட்சி நடத்தணும், நடத்தி திரும்பவும் ஆட்சிக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணணுமே தவிர இது மாதிரி முஸ்லீம்களை கொண்டு இந்துக்களை பயமுறுத்தி இந்துக்களுடைய ஓட்டை வாங்கி ஆட்சிக்கு வந்து அம்பானி அதானிக்கு இந்தியாவுடைய அனைத்து சொத்தையும் விற்று அதை காசாக்கி அதில் சுகபோக வாழ்க்கை வாழணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் உங்கள் சூழ்ச்சி பலிக்காத ராஜா, உங்களுக்கு மேலே சூழ்ச்சி செய்யணும் இருக்கான் இறைவன் சொல்கிறான். அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாவும் சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சி செய்வதில் அல்லாஹ் மிக சிறந்தவன். ஆகவே உங்கள்கிட்ட இறைவன்கிட்ட நீங்கள் வந்து உங்களுடைய ஐடியாக்கெல்லாம் அங்கே செல்லாது, பலிக்காது. அதை யோசனை பண்ணிக்கிடுங்க. எழுத்தாளர் மதன், கார்ட்டூனிஸ்ட் மதன், ஆனந்த விகடன்லாம் கார்ட்டூன் போடுற பல பல வருஷமா 50 வருஷமாக போட்டுட்டு இருக்காரு. அவர் ஒரு பிராமணர். அவரை வந்து ஜமாத்தே இஸ்லாம் ஹிந்த் அந்த அமைப்பின் சார்பாக ஒரு கண்காட்சி நடத்தினாங்க பெரம்பூரில் ஒரு பகுதியில். 2 நாள் கண்காட்சி. அதில் ஒரு நாள் வந்தார். அந்த சமயத்தில் நானும் தற்செயலாக போயிருந்தேன். அவரை பேச சொன்னாங்க. அந்த கண்காட்சிலாம் சுற்றி பார்த்துட்டு மேடையில் ஏறி அவர் பேசினார். அப்போ வந்து அவர் ரொம்ப நல்ல டைப்பாக இருக்குது. அவர் பிராமணர் இருக்காருன்னா அவர் கொஞ்சம் இதாக பேசுவார்னு பார்த்தா ரொம்ப எளிமையாக அழகாக பேசினார். அதாவது முஸ்லீமில் தீவிரவாதின்னு சொல்கிறாங்க, அதை நான் ஒத்துக்க மாட்டேன். காரணம் என்னன்னு சொன்னால், இந்த உலகத்தில் அவர் சொல்லும்போது 180 கோடி முஸ்லிம்ஸ் இருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி முஸ்லீம் தீவிரவாதினே வச்சுக்கிடுவோம். நீங்கள் சொல்கிற தீவிரவாதிகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்கும்? ஒரு 10,000 இருக்குமா? அவர் கேட்குறாரு. ஒரு 50,000 வச்சுக்கிடுவோம், ஒரு லட்சம் வச்சுக்கிடுவோமா? மிச்சவங்களாம் நல்லவங்க தானே. 1 லட்சம் தீவிரவாதிகள் இருக்காங்க முஸ்லீம் இல்லை, 1 லட்சம் பேர் தீவிரவாதிகள்னு வச்சுக்கிடுவோம். மிச்சம் 179 கோடியே 99 லட்சம் பேர் நல்லவங்க தானே. ஏப்பா அவ்வளவு அதிகமான நல்லவங்கள இருக்க பார்த்து நல்ல நல்ல சமுதாயம் நல்லவங்கன்னு சொல்லணுமா இல்லையா? நீங்கள் வெறும் 50,000 50,000 1,00,000 பேர் வந்து கெட்டவனா இருந்தால் அவனை பார்த்து முஸ்லீம் எல்லாரும் தீவிரவாதி சொல்லுவியா? எந்த விதத்தில் நியாயம்னு அவர் கோவம் வந்து கேட்டார். அவர் தான் உண்மையான பிராமணர், அவர் சரியாக கேட்டார். அவங்களுமே தீவிரவாதிகள் கிடையாது, இந்த தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்பட்டவர்கள் தான். அதையும் அவர் சொல்றார். அதை உண்மையில ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிடுவோம். இந்த 1,00,000 பேர் தீவிரவாதின்னா உலகம் முழுசும் உள்ள முஸ்லீம்களில் 1,00,000 பேர் வந்து தீவிரவாதிகள்னா மிச்சம் இப்போ 200 கோடி இருக்காங்க. அவரு கணக்கு சொல்லும்போது 180 கோடின்னு சொன்னார் நினைக்கிறேன். 180 கோடி முஸ்லீம்ஸில் வெறும் 1,00,000 பேர் தீவிரவாதிகள்னு சொன்னால் மிச்சம் 179 கோடியே 99 லட்சம் பேர் நல்லவங்க தானே, முஸ்லீம் நல்லவங்க தானே. அப்போ அவன் முஸ்லீம் சமுதாயம் வந்து நல்ல சமுதாயம் சொல்ல வேண்டியதானே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னொரு கேள்வி கேட்குறாரு. உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஊரில் 4 முஸ்லீம் தீவிரவாதி நீங்கள் காட்டு பார்க்கலாம். ஒவ்வொருத்தனும் அவன் முஸ்லீம்கள தீவிரவாதின்னு சொல்கிறவன்லாம் அவன் அவன் ஊரில் 4 முஸ்லீம் தீவிரவாதி நீ காமிக்கணும். இன்னார் இந்த தெருவில் இருக்காரு, தகப்பன் பேர் இவர், இவர் பேர் இவர், இவர் தீவிரவாதி, இந்த தீவிரவாதம் செஞ்சார் அப்படின்னு ப்ரூஃபோட நீ சொல்லி பார்க்கலாம். உன்னால் சொல்லவே முடியாதுன்றார். அவர் ஒரு பிராமணர், அவர் ஒரு மிகப்பெரிய இந்தியாவின் ஒரு மிகப்பெரிய கார்ட்டூனிஸ்ட், அவர் எழுத்தாளர். அவர் சொல்றார், அவர் நியாயமாக பேசுகிறார். ஆகவே முஸ்லீம்களை வந்து தீவிரவாதிகள் இவங்க சித்தரிக்கிறாங்க, சூழ்ச்சி செய்கிறாங்க. அதன் மூலமாக இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் கலவரம் ஏற்படுத்தி அதில் குளிர் காஞ்சி அதில் ஓட்டை பெற்று ஆட்சிக்கு வந்து திரும்பவும் மஞ்சள் குடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இது வந்து அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள், இறைவனும் சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சி செய்கிறார்கள், இறைவன் தான் சிறந்தவன், அவள் சூழ்ச்சி பலிக்காது. அப்படி தீய சூழ்ச்சி செய்கிறவங்கள 4 விதமாக தண்டிக்கிறேன்னு சொல்கிறேன். ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அந்த மாதிரி தண்டனைக்குள் ஆளாகாமல் தப்பிக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய நேர்வழி பெற்று, இறைவனுடைய அருளால் நேர்வழி பெற்று இஸ்லாம் என்ற இறைவனுடைய சாந்தி மார்க்கத்தை, இஸ்லாம் ஒன்றை தவிர வேறு ஒன்று இறைவனுடைய ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அப்படிப்பட்ட இஸ்லாம் என்ற சாந்தி மார்க்கத்தை ஏற்று முஸ்லீமாக மாறி இறைவன் கட்டுப்பட்டான மாறி கட்டுப்பட்ட நிலையில் மரணித்து உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் மறுமையில் அந்த இறைவன் அல்லாஹ்வினால் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கம் புகுமாறு செய்யப்பட வேண்டும் என்ற துவாவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.